அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானபிதா உலக ஜெகஜோதி சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அருளி செய்த சித்தவேதம் என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். உலகிலே எண்ணற்ற மகான்கள் ஒவ்வொரு காலத்திலும் தோன்றிக் கொண்டே இருக்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் இந்த உலகிலே மனிதர்களுக்கு அஞ்ஞானம் அதிகமாகி மெஞ்ஞானத்தை மறந்திருக்கிறார்களோ அப்போதெல்லாம் அவதார புருஷர்கள் தோன்றி மனிதர்களை நேர்வழிப்படுத்துவது என்பது பராபரத்தின் சித்தமாக இருக்கிறது. அப்படி பராபரத்தின் சித்தத்தின் காரணமாக நம் அனைவரையும் கடைத்தேற்ற வந்த ஞானவள்ளல் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே நம்மால் இதுவரையிலும் அறிந்து கொள்ள முடியாத பற்பல நுணுக்கங்களை சொல்லி வருகிறார். புருஷன் ஸ்திரீ என்கிற இரண்டு நிலைகள் இருக்கின்றன. அதாவது ஆண் பெண் என்கிற இரண்டு நிலைகள் இருக்கின்றன. அதை பற்றிய கேள்வியும் அதற்கான விளக்கத்தையும் சுவாமி சொன்னார். புருஷன் என்பவன் யார் என்றால் புறத்திலே வசிப்பவன். புறம் என்பது நம்முடைய இந்த உடல். இந்த உடலிலே ஒரு உயிர் தங்கியிருந்தால் அந்த உயிர் உடலிலே தங்கியிருக்கிற காரணத்தால் அது புருஷன் என்றாகும். உடலை விட்டு நீங்கிவிட்டால் அது பிணம் என்று ஆகிவிடும் என்பதை சொல்லியிருந்தார். அப்படி பார்க்கும் போது உடலுக்குள்ளே வசித்திருக்கக்கூடிய ஜீவன் என்பது சிவனாகவும் ஆண் தத்துவமாகவும், அதிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்பதுதான் பெண் தத்துவமாகவும் இருக்கிறது என்ற கருத்துக்களை சுவாமி சொல்லியிருந்தார். மேலும் சுவாமி சொல்லக்கூடிய அதி உன்னதமான நுணுக்கங்களை இன்றைய பதிவிலேயும் பார்க்க இருக்கிறோம். அவ்விதம் வீட்டில் சொஸ்தமாய் இருக்கப்பட்டது யார்? புருஷர்கள். ஆனால் உலகில் உள்ள எல்லோரும் யார்? இவ்விதம் சொஸ்தமாக வீட்டுக்குள் இருக்கிறவர்கள் யாவரும் புருஷர்கள். எப்பொழுது வெளியில் உள்ள அவஸ்தைகள் கேட்கவும் காணவும் அறியவும் செய்கின்றது? தூக்கம் விழித்து ஜீவன் உள்ளிலும் வெளியிலும் அல்லாமல் இருக்கும் போது. ஆனால் ஜீவன் எப்போது வீடாகிய புறத்தில் அடங்குகிறதோ அப்பொழுது புருஷனும், எப்போது விழித்து உள்ளே இருந்து ஜீவசக்தி வெளியே வியாபிக்கின்றதோ அப்பொழுது சிவசக்தியும் ஆகிறது. அதாவது புருஷ பிரகிருதி. புருஷ பிரகிருதி என்று சொல்லப்பட்டது புருஷன் புறத்திலிருந்து சக்தியாக சலிக்கின்றதற்காகும். புருஷன் என்பது ஜீவன், சக்தி என்பது ஸ்திரீ. அதாவது ஜீவனாயிருக்கின்ற புருஷன் வெளியில் சலனம் உண்டான போது புருஷ பிரகிருதி என்று சொல்லுவது. அந்த பிரகிருதி சக்தி, அதுதான் தாயார். அந்த தாயிலிருந்து தான் நாம் உண்டானது. அப்பொழுது நம்முடைய தாய் யார்? மாயையாயிருக்கின்ற சக்தி.
ஜீவன் யார்? சிவன். சக்தி நமக்கு தாயாகிற போது சிவன் யார்? தகப்பன். அப்பொழுது சிவன் தகப்பனும் அதாவது புருஷனும் சக்தி தாயும் அதாவது ஸ்திரீயும் ஆகிறது. அப்படி இருக்க நம்மை புருஷன் என்றோ ஸ்திரீ என்றோ சொல்ல இடமுண்டோ? புருஷனும் ஸ்திரீயும் தகப்பனும் தாயும் ஆகிறது. அதனால் நாம் புருஷனும் ஸ்திரீயும் அல்ல. அப்பொழுது நாம் யார்? ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல, நபும்சகம் அதாவது அலி. இங்கே சுவாமி சொல்ல வரக்கூடிய கருத்து மிகவும் துல்லியமானது. ஜீவன் என்பது நிலைத்த சக்தியாக இருக்கிறது. அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஆற்றல் ஜீவசக்தியாகிய வாயுவாக இருக்கிறது. வெளிப்பட்டு வந்த ஆற்றல் சக்தி தாய் என்றும், நிலைத்திருக்கும் ஜீவன் சிவன் என்றும், இந்த இரண்டும் சேர்ந்திருக்கும் போது இரண்டும் ஒன்றாக கலந்துவிட்ட காரணத்தால் புருஷ தத்துவம் என்றும், சில நேரம் ஜீவசக்தியாகிய வாயுவால் உருவாகிய மனதின் போக்கிலும் சில சமயம் ஜீவனின் போக்கிலும் மாறி மாறி பயணிக்கக்கூடிய நாம் ஆண்களும் அல்ல பெண்களும் அல்ல அலிகள் என்று சுவாமி சொல்லுகிறார். ஆனால் நம்மில் புருஷனாக சிவனாயிருக்கின்ற ஜீவன் வெளியில் வியாபித்து சலனம் செய்த போது சக்தியாகிறது. அந்த சக்திதான் மனம். அந்த மனமாகின்ற சக்தியிலிருந்துதான் நான் என்று அபிமானிக்கிற அகங்காரமாகிய நபும்சகம் அலி உற்பவித்தது. அதற்கு திருஷ்டாந்தம் நமக்கு மிகவும் பழகியிருக்கின்ற ஒரு அறையில் கதவுகளை மூடி தாழ் போட்டு படுத்து தூங்குகையில் திடீரென்று தூக்கம் விழித்து எழுந்திருந்தால் யாதொரு பழக்கமும் இல்லாத புது இடத்தைப் போல வாசலின் வழி அறியாமல் தட்டு தடுமாறி நடந்து தலைமுகம் முதலாகியவற்றை சுவற்றிலோ இன்னும் மற்றவைகளிலோ மோதி காயப்படுத்திக் கொள்ளுகிறோம். அதன் காரணம் தூக்கம் தெளிந்த போது புருஷனாய் இருக்கின்ற ஜீவன் சக்தியாய் வெளியிலே வியாபித்தது. அந்த சக்திதான் மனம். அப்போது மனம் மாத்திரமே இருந்தது. அதனால்தான் வாசல் வழியை தெரிய முடியாமல் போயிற்று. வாசல் வழியை தெரிந்து அறிய வேண்டும் என்றால் நான் என்கிற அகங்காரமாகிய நபும்சகம் வேண்டும். அந்த நபும்சகத்திற்குத்தான் பல வகை வித்தியாசம் உள்ளது. நான் என்றுள்ள அகங்காரமாகிய நபும்சகத்தில் கூடித்தான் மனசாகிய சக்தி பின்னப்பட்டு பிரகாசிக்கிறது. அந்த அகங்காரமாகிய நான் என்ற நிலைமை இல்லாதிருந்தால் யாதொன்றும் இல்லை. வெளியில் நாம் ஏதொன்றை அறிகின்றோமோ, காணுகின்றோமோ, செய்கின்றோமோ அவைகள் எல்லாம் அகங்காரமாகும். அந்த அகங்காரம்தான் பிரம்மா. அந்த பிரகாரம் உள்ள பிரம்மா மனசாக இருக்கின்ற சக்தியை கொண்டுதான் சிருஷ்டிக்கின்றது. அதற்குத்தான் பிரம்ம சிருஷ்டி என்று சொல்லுகிறது. அந்த பிரம்மா இல்லை என்றால் யாதொரு சிருஷ்டியும் இராது. அந்த பிரம்மா எப்போதும் யஜ்ஞத்தில் இருக்கிறது. யஜ்ஞம் என்பது யாகம். அந்த யாக குண்டமானது புருவ மத்தியம். அந்த புருவ மத்தியம் சுழுமுனை என்கிற அக்னி நேத்திரம். அத்தன்மையுள்ள அக்னி குண்டத்தின் அருகே நான் என்கிற அகங்காரமாகிய பிரம்மா இருந்து கொண்டு விகாராதிகளாகிய வஸ்துக்களை அந்த அக்னி குண்டத்திலே ஓமம் செய்கிறது. அந்த ஓமத்திலிருந்து உத்பவித்த தூமம் புகை ஆகும். இந்த காணப்பட்ட உலகம் உலகம் என்று சொல்லப்படுவது ஒரு புகைதான். அந்த புகைக்குள்ளாக அகப்பட்டதனால் தான் நமக்கு ஸ்திரீ புருஷர்கள் இன்னார் என்று பகுத்தறிய சாத்தியப்படாது போயிற்று.
எப்பொழுது உலகமாயிருக்கின்ற அந்த புகை நீங்குகிறதோ அப்போது அது நமக்கு வெளிப்படையாய் தெரிய வரும். புகை நீங்க வேண்டும் என்றால் ஓமம் செய்த வஸ்துக்களை எரிக்க வேண்டும். எரித்தால் பிரகாசிக்கும். பிரகாசிக்கும் போது சர்வம் தன்னுடைய ஜீவசக்தியாயிருக்கின்ற மனசு என்று அறியப்படும். அப்பொழுது அந்த ஜீவசக்தியாயிருக்கின்ற மனம் தன்னில் தானே அடங்கி தானாயிருக்க வேண்டும். இதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை கிரகிக்கும் போது மாத்திரமே நபும்சகம் விட்டு புருஷனாகிறது. இங்கே சுவாமி சொல்லக்கூடிய கருத்து யாதென்றால், மனதை புறத்திலே அலையவிட்டு புலன்கள் வழியாக இந்த உலகத்தோடு இணைந்து காரியம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருமே அலிகள் என்று சொல்லுகிறார். அதாவது அகங்கார வயப்பட்டிருக்கிற காரணத்தால் இப்படி சொல்லப்படுகிறது. அப்படிக்கில்லாமல் மனதனுடைய மற்ற கூறுகளாகிய புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகிய மூன்று மனதிற்குள்ளே ஒடுங்கி அது மறுபடியும் ஜீவசக்தியாகிய வாயு என்று மாறி அது ஜீவனிலே சென்று லயப்படும் போது மாத்திரமே புருஷன் ஆண் என்று ஆகிறது. அதுவரையிலும் ஆணுமல்ல பெண்ணுமல்ல அலிகள் என்று சுவாமி சொல்லுகிறார். இங்கே உண்மையான ஆண் தத்துவம் என்பது ஜீவனின் மேன்மையை கொண்டே தீர்மானிக்கப்படுகிறது. சீடர் கேட்கிறார், குருவே, நமக்கு தாய் மாயை என்றும் அது சக்தி என்றும் முன் சொன்னீர் அல்லவா? ஆனால் உலகில் ஸ்திரீகளுக்கு கர்ப்பம் உண்டாகிறதும் பிரசவிப்பதும் செய்கிறது. அப்படி பிரசவிக்கப்பட்டவரை தாயார் என்று சொல்லுகிறோம். இது எந்த பிரகாரம் என்று விவரமாக சொல்லும்படி அபேட்சிக்கிறேன். யார் பிரசவிக்கிறார்கள்? ஸ்திரீகள். ஸ்திரீகள் பிரசவிப்பதின் காரணம் என்ன? சம்யோகத்தினால். சம்யோகம் இல்லையானால் கர்ப்பம் உண்டாகுமோ? உண்டாகாது. சம்யோகம் செய்தால் கர்ப்பம் உண்டாக காரணம் என்ன? சுக்கிலம் சென்று விழுகிறனால் தான். சுக்கிலம் இல்லை என்றால் கர்ப்பம் உண்டாகுமோ? உண்டாகாது. அப்பொழுது கர்ப்பத்திற்கு சுக்கிலம் என்ன பொருளாகிறது? பீஜமாகிறது. பீஜம் என்றால் வித்து, விதை. வித்தில்லாமல் யாதொன்றும் உண்டாகுமோ? உண்டாகாது. உங்களுடைய கைவசம் கொஞ்சம் நெல் விதை உண்டு. அதை பயிர் செய்ய வேண்டும். அது எவ்விதம் பயிர் செய்கிறது? வயலின் ஒரு பாகத்தில் உழுது சேராக்கி சமப்படுத்தி அதில் விதையை விதைக்க வேண்டும். அந்த விதையை விதைக்க வேண்டிய இடத்தில் அல்லாமல் போட்டால் முளைக்குமோ? முளைக்கும். முளைக்காது. வித்திட வேண்டிய இடத்திலே அல்லாமல் வேறிடத்திலே வித்திட்டால் ஒரு காலும் முளைக்கிறதில்லை. அவ்விதையை களஞ்சியத்திலோ அறையிலோ வைத்திருந்தால் அதிலிருந்து முளைக்குமோ? முளைக்காது. அந்த விதையை ஒரு பாறையின் மேல் அல்லது ஜலமுள்ள கிணறு, குளம், நதி, சமுத்திரம் இவைகளில் போட்டால் முளைக்குமோ? முளைக்காது. என்ன காரணம்? விதைக்கு ஏற்படுத்திய ஸ்தலமல்லாத வேறிடத்தில் போட்டதனால். அப்பொழுது விதைக்க வேண்டிய ஸ்தலமல்லாமல் வித்திட்டால் அது முளைக்கிறதில்லை. விதைக்க வேண்டிய ஸ்தலத்தில் வித்திட்டால் அது முளைத்து வளர அதிலிருந்து கதிர் உண்டாகிறது. ஆனால் அந்த கதிரை நீங்கள் நெற்கதிர் என்றோ வயலின் கதிர் என்றோ சொல்லுவது, நெற்கதிர் என்றே சொல்லுவது. அந்த கதிர் வயலில் அல்லவா உண்டாயிற்று? நெற்கதிர் என்று சொல்லுவதற்கு என்ன காரணம்? அந்த வயலில் நெல் விதையை விதைக்கவில்லை என்றால் அந்த நெற்கதிர் உண்டாகிறதில்லை. அப்பொழுது அந்த நெல் விதையிலிருந்துதான் கதிர் உண்டானது. அதனால் தான் நெற்கதிர் என்று சொல்ல காரணம். ஆனால் அந்த வயலினால் என்ன பிரயோஜனம்? பயிர் செய்யும் பிரயோஜனம். அந்த விதையை வயலில் பயிர் செய்து கதிர் உண்டான போது அந்த கதிர் வயலின் கதிர் என்று சொல்லுவதற்கு இடமுண்டோ? இல்லை. ஆனால் எவ்விடமிருந்து உண்டாயிற்று என்று சொல்ல வேண்டும்? வித்திலிருந்து. அப்பொழுது வித்து அந்த கதிரை பிரசவித்தது யார்? வயலா விதையா?
விதை. ஆனால் அந்த விதை விதைக்க வேண்டிய இடம் அல்லாத பக்கம் விதைத்தால் அது முளைப்பதில்லை. தவிர அந்த வயலை உழுது சமப்படுத்தி அதில் வித்திட்டால் சமமாகி தளர்ச்சியாகி இருக்கும் சேற்றில் அவ்வித்து விழுந்து சேற்றில் சேர்ந்து தளர்ச்சி கொண்டு பருத்து வேறிறங்கி முளைக்கிறதற்கு சாத்தியப்படும். அப்பொழுது யாதொரு தடையும் இல்லாமல் வளர்கிறது. அந்த ஸ்தலம் தளர்ச்சி இல்லாமல் போனால் சேறு இறுகி வித்து அடங்கி வேறு இறங்குவதற்கு முளைக்கிறதற்கு முடியாமல் கெட்டு போக இடம் உண்டாகிறது. அதனால் வித்து போட வேண்டிய ஸ்தலம் உழுது சமப்படுத்தி தளர்ச்சியாய் இருக்க வேண்டும். கர்ப்பம் உண்டானது என்றும் பிரசவித்தது என்றும் சொல்லி வருகிற ஸ்திரீகளுக்குள்ள சம்யோக ஸ்தலமானது மேற்சொன்ன விதம் சுக்கிலம் என்ற வித்தை அதை விதைக்கவும் அதை முளைப்பிக்கவும் உள்ள ஸ்தலம் என்று எண்ணுங்கள். மற்ற யாதொரு இடத்தும் சுக்கிலமாகிய வித்தை போட்டால் கர்ப்பம் உண்டாகுமோ? உண்டாகாது. காரணம், சுக்லமாகிய விதையை விதைக்க வேண்டிய ஸ்தலம் தவறி போட்டதனால். சுக்லமாகிய விதையை போட வேண்டிய ஸ்தலமாகிய வயலை தளர்ச்சி செய்கிறது தான் புணர்ச்சி. சம்யோகத்தில் அந்த ஸ்தலம் தளர்ச்சியாகிறது. அப்பொழுது நாலாம் அத்தியாயத்தில் சொன்ன பிரகாரம் முட்டை வடிவத்தில் சுக்கிலம் சென்று விழுகிறது. தளர்ச்சியாயிருக்கின்ற அந்த ஸ்தலம் அதற்கு செயற்கையாய் நின்று முட்டை வடிவமாகிய வித்து முளைத்து வருகிறது. அந்த ஸ்தலம் தளர்ச்சியானதால் தான் முன் சொன்ன வித்து பருத்து முளைக்க இடம் உண்டாயிற்று. அப்பொழுது அந்த முட்டை பருத்து உப்பி முளைத்து நாளடைவில் பெரிதாய் மூப்படைந்த போது வெளியில் வருகிறது. அதுதான் சந்தானம். இப்பொழுது நீ ஸ்திரீ பிரசவித்தது என்று சொல்லுவதற்கு இடம் உண்டோ? இல்லை. இப்படி சுவாமியின் விளக்கம் செல்லுகிறது. அதாவது பக்குவப்படுத்தப்பட்ட மண்ணிலே விதையை போட்ட போது அது செடியாக மரமாக மாறுகிறது. அதுபோல ஒரு பெண்ணின் கருப்பை என்பது விதையை தாங்கி முளைத்து எழக்கூடிய பக்குவத்தை பெற்றிருக்கக்கூடிய நிலம் என்றாகிறது. சம்யோகம் என்பது நிலத்தை உழுவதற்கு சமமாகிறது. உழுது அங்கே விதையை போட்ட போது செடி முளைத்ததைப் போல சம்யோகத்தின் காரணமாக சுக்கில சுரோனித சம்பந்தத்தினால் சிருஷ்டி உண்டாகிறது என்கிற கருத்தை சுவாமி இங்கே சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, பெண் ஆண் என்று சொல்லப்பட்டது உடல் சேர்க்கையிலிருந்து இருவர் உடலிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயுவின் சேர்க்கையால் தான் சிருஷ்டி என்பது நடக்கிறது. எனவே இந்த வகையான விளக்கங்களை எல்லாம் இதுவரையிலும் வேறு எவரும் சொல்லி இருக்கவில்லை, நாம் கேட்டிருக்கவும் இல்லை. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் எத்தனை ஆழமாக மனித உடற்கூற்றையும் ஆத்ம தத்துவத்தையும் ஆராய்ந்து சொல்லி இருக்கிறார் பாருங்கள். சித்த வேதத்தை தொடர்ந்து வாசிக்க வாசிக்க உண்மையான ஞானம் என்பது நமக்குள்ளே கிளர்ந்து எழ ஆரம்பிக்கும். ஒரு நாள் வாசித்து விட்டு விட்டு செல்லுவதால் எவ்விதமான பயனும் கிடையாது. அன்றாடமும் தினசரியும் சில நிமிடங்களாவது சித்த வேதத்தின் அத்தியாயங்களை வாசிக்க வேண்டும். வாசிக்க வாசிக்க ஞானபிதா சொல்லக்கூடிய கருத்துக்கள் நமக்குள்ளே ஊறி தூய ஞானம் என்பது பிறக்கும். விகாராதிகள் உருவாவது மனதிலே இருந்துதான். மனதிலே உருவாகக்கூடிய விகாரங்கள் தான் இந்த உலகோடு நம்மை பிணைத்து வைத்திருக்கிறது. எனவே மனதை புருவ மத்தியத்திலே நிறுத்தி சுவாமி சொன்னபடியாக சித்தவித்தை பயிற்சி செய்யும் போது சுத்த ஞானம் என்பது நமக்கு வாய்க்கும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.